அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பௌர்ணமி வழிபாடு. பொதுவாக எல்லா மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வழிபாடுமே ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொன்னாலும், குறிப்பிட்டு ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வழிபாடு சிவபெருமானுக்கே உகந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் குறிப்பாக மறந்து கூட இந்த விஷயங்களெல்லாம் செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் இந்த பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் செய்வாங்க. அது பார்ப்பதற்கே கண்குளிரா காட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது ரொம்ப ரொம்ப புண்ணிய பலனை கொடுக்குங்க. அப்படிப்பட்ட இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு தனி மகத்துவமே உண்டு அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய பாவங்கள் எல்லாம் போக்க வல்ல ஒரு பௌர்ணமி தான் இந்த ஐப்பசி பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம், என்ன செய்து வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜாதகத்தில் உங்கள் ஜோதிடத்தில் சந்தேகம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வீட்டில் அடிக்கடி சண்டையாக இருக்குது, எனக்கும் மற்றவங்களுக்கும் ஒத்து வர மாட்டேங்குது, எதிர்மறையான விஷயமே நடக்குது அப்படின்னு எல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களா? எந்த விதமான குழப்பமும் அடைய வேண்டாம். இந்த கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் ஜோதிட நிலையத்துக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக அவர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பரிகார பலன்கள் சொல்லுவாங்க. சரி, இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தங்களோட பாவங்களை தீர்த்துக்கிறதுக்காக ஒரு துவக்கமான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு சிவன் மற்றும் பெருமாளை நாம் வேண்டி விரதம் இருக்கிறது இந்த நாளில் ரொம்ப நல்லது. இது புண்ணியம் தரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்கிறதால மக்கள் ரொம்பவே ஆர்வத்தோடும் பக்தியோடும் தங்களுடைய வழிபாட்டை மேற்கொள்வாங்க. இந்த ஆண்டு ஐப்பசி பௌர்ணமி நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. இந்த நாளில் துரதிர்ஷ்டம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நாம் என்னெல்லாம் செய்யலாம், எந்தெந்த விஷயங்களை செய்யாமல் தவிர்க்கிறது நல்லது, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். புனித நீராடல் ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறாங்க. அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பு புனித நதிகளில் நீராடுவதால பாவங்கள் தீரும், ஆத்மா சுத்தமடையும். அதோடு புனித நதிகளை தெய்வமாக வழிபட்டு அவர்களுடைய ஆசையை பெறுவதற்கும் இது அவசியமானதாக கருதப்படுது அப்படின்னே சொல்லலாம். சிவ வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமானுக்கு பூக்கள் பழங்கள் படைத்து வழிபட வேண்டும். சிவபெருமானுக்கு உரிய மகா மிருத்யுஞ்சய மந்திரம் போன்ற மிக புனிதமான மந்திரங்களை ஜபம் செய்வதால செல்வ வளம் பெருகும், தெய்வத்தின் அருள் கிடைக்கும் என்றே சொல்லலாம். அதே போல தியானம், ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருந்து தியானம் பிராணாயாமம் போன்றவை பயிற்சிகளை நம்ம எடுத்துக்கொள்வது நல்லது. தானம் கொடுக்கறது இந்த நாளில் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த நாளில் ஏழைகளுக்கு தானம் வழங்குவது மிக மிக நல்லதுங்க. இதனால் நமக்கு முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கிறதோட நல்ல கர்மாக்களின் ஆற்றல் அதிகரிக்க துவங்கும் என்றும் நம்பப்படுது. சரி, இந்த நாளில் நாம் தவிர்க்க வேண்டியதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு யாராவது உதவி கேட்டு வந்தாங்க அப்படின்னா அவர்களை வெறும் கையோடு அனுப்பிவிடாமல், குறிப்பாக பசி என வருபவங்களுக்கு உணவு இல்லை என்று மறந்து கூட சொல்லிவிடக்கூடாது. இது ஐப்பசி அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய நாள் அப்படின்னு சொல்கிறதால உணவாக நம்மளுக்கு கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் கூட அவர்களுக்கு எந்த வகையிலையாவது ஒரு உதவியை கொடுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. அவர்களுடைய பசியாற்றுவது மேலும் சிறப்பானது என்று சொல்லலாம். யாரையும் கடினமான வார்த்தைகளால் சொல்லி பேசுவதையோ அவமதிப்பதையோ தவிர்க்கிறது நல்லது. யாருடைய மனமும் புண்படும் வகையிலான வார்த்தைகளை பயன்படுத்துவதையோ செயல்களை செய்வதையோ தவிர்க்கிறது நல்லது. அதே போல் அசைவ உணவுகளை தவிர்த்து சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். போதை தரக்கூடிய விஷயங்களை நம்ம சாப்பிடாம இருக்கிறது தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு வெள்ளி பாத்திரங்கள் போன்ற விலையுயர்ந்த பொருட்கள், பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் யாருக்கும் தானமாகவோ கடனாகவோ கொடுக்க கூடாது. அதே போல அரிசி கடனாக வாங்கக்கூடாது. இப்படி செய்வதால சந்திர தோஷம் ஏற்படும் என்று சொல்லப்படுது. வீட்டின் எந்த பகுதியையும் இருளாகவோ அசுத்தமாகவோ வைக்கக்கூடாது. இது பெருமாளுக்கு உரிய நாள் என்பதால அவருடைய மகாலட்சுமியும் வீட்டிற்கு வருவாள் என்பதால வீட்டை சுத்தமாக வச்சுக்க வேண்டியதுதான் ரொம்ப அவசியம் என்று சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் மேலும் என்னெல்லாம் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில ஆலயங்களில் வியாழன், அதாவது நவம்பர் 14 அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் அன்னாபிஷேகம் நடைபெறுவதாக தகவல் சொல்லப்பட்டிருக்கு. இதை அன்னாபிஷேகம் எப்போது நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 14 அல்லது நவம்பர் 15 அன்னாபிஷேகம் நடைபெறுகிறதா என்ற குழப்பத்தில் பக்தர்கள் இருக்காங்க அப்படின்னும், பௌர்ணமி திதி வெள்ளிக்கிழமை அதிகாலை 3 மணிக்கு தான் துவங்குகிறது என்றும் சொல்கிறாங்க. சாபம் பெற்ற சந்திரனுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் தான் சிவபெருமான் சாப நிவர்த்தி அளித்தார் என்று கூட சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு உரியது. அந்த வகையில் ஐப்பசி மாத பௌர்ணமி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பெரும்பாலும் என்பதால் அஸ்வினி நட்சத்திரம் அன்னதானத்திற்கு உரிய சிறப்பான நட்சத்திரம் என்பதாலும் ஒரு சில கோவில்களில் அஸ்வினி நட்சத்திரம் வரும் பொழுது அன்னாபிஷேகம் செய்யப்படும் என்றும் சொல்லலாம். திருவண்ணாமலையில் ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் வியாழக்கிழமை மாலை நடைபெறுவதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. பொதுவாக பௌர்ணமி திதிகள் தான் அன்னாபிஷேகம் நடைபெறும் என்பதால் பௌர்ணமி திதியை பின்பற்றக்கூடிய ஆலயங்களில் இந்த அன்னாபிஷேகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
குறிப்பிட்டு இந்த அன்னாபிஷேகம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த நாள் அன்னைக்கு பொதுவாகவே ஒவ்வொரு அரிசியிலும் சிவபெருமானுடைய பெயர் எழுதியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் நாம் சாதத்தை வீணடிக்கவோ நம்ம எதுவும் செய்யக்கூடாது. குறிப்பிட்டு இந்த பௌர்ணமி நாள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு சோறு தான் முக்கியம் என்று சொல்லுவாங்க. பசித்தாலும் சிலருக்கு சோறு கிடைக்காது. ருசியாக சாப்பிட வேண்டும் என்று நினைத்தாலும் சிலருக்கு சோறு கிடைக்காது. உணவு இருந்தாலும் சிலரால் சாப்பிட முடியாது. அன்னதோஷம் ஏற்பட்டவங்களுக்கு இந்த நிலை ஏற்படும். ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவனை தரிசித்தா சொர்க்கத்துக்கு போகும் வர சோறு கிடைக்கும் என்று சொல்லுவாங்க. அதற்கு தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று சொல்லுவாங்க. அதே போல் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்னைக்கு மட்டும் தனி சிறப்பு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அன்றுதான் சந்திரன் தன்னுடைய சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளுடன் முழு பொலிவோடு தோன்றுகிறார் என்றும் சொல்லலாம். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தின் போது சந்திரன் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவோடு தோன்றுகிறார் என்பதுதான் சிறப்பான விஷயமா சொல்லப்படுது. திங்கள் முடிசூடியவருக்கு மதி முழுமையான ஒளியோடு இருக்கும் நாளில் ரொம்ப சிறப்பு வழிபாடுகள் செய்வது தான் சிறப்பு. அதே போல் நவகிரகங்களுடைய வழிபாடு நாமள மேற்கொள்ளும் போது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த நாளில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் நமக்கு வாழ்க்கையில் மிகவும் புண்ணிய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்னம் பரபிரம்மம் என்று கூறி உணவை இறைவனாக பாவிப்பது நம்மளுடைய தர்மம் என்றே சொல்லலாம். அதே போல் உடலை வளர்ப்பது மட்டும் இல்லாமல் உள்ளத்தையும் வளர்ப்பது தான் அன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளத்தையும் வளர்ப்பது தான் அன்னம். மேலும் கல்லினுள் வாழக்கூடிய தேரை முதல் கர்ப்பப்பையில் வாழக்கூடிய உயிர் வர அனைத்து உயிர்களுக்கும் உணவு அளிப்பவன் ஈசன் என்பதால் அன்னத்தை பற்றி ஆகமங்கள் சொல்லப்படுது. ஆகமங்கள் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறார் என்பதே இது இந்த நாளில் மிக பெரும் சிறப்பு. சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதே போல் அந்த அபிஷேக பிரியருக்கு அன்னத்தை கொண்டு அபிஷேகம் செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அன்னம் தான் உலகின் வாழக்கூடிய உயிர்களுக்கு அடிப்படை உயிர்களை படைத்ததோடு மட்டும் இல்லாமல் அவை உண்பதற்கான இரையையும் படைத்தருளிய இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்னைக்கு அன்னாபிஷேகம் செய்கிறோம். மேலும் இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது பிரம்மஹஸ்தி தோஷத்தையே போக்கவல்ல ஒரு மிக பெரும் புராண கதையையே சொல்லக்கூடியதாக அமைது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த நாளில் பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு கூட சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சால் யாராவது 4 பேருக்கு உணவு வாங்கி கொடுங்க. அதுவே மிக பெரும் புண்ணிய பலனாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய நாட்களில் நாம் சிவபெருமான வழிபாடு செய்வதும், மற்ற நபர்களுக்கு நாம் ஒரு பொருளை வாங்கி கொடுப்பதும், கிரிவலம் செல்வதும் இவை எல்லாமே சிறப்பு. இந்த நாளில் யாருக்கும் பெரிதாக கடன் எதுவும் கொடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. நம்ம வீடு வாசலெல்லாம் சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இப்படி இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் நம்ம என்னெல்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற தகவலையும் சொல்கிறாங்க.
நீங்கள் சிவபெருமானுடைய பக்தராக இருக்கீங்க, அவரை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ஐப்பசி பௌர்ணமியை பற்றி நிறைய தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.